அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்முடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பால் தான் நம்முடைய வாழ்க்கை நடக்கிறது. அதனால்தான் நாம் எப்பொழுதுமே நல்லவற்றையே நினைக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. நம்முடைய எண்ணத்திற்கு அந்த அளவிற்கு சக்தி இருக்கு. நாம் எண்ணுகின்ற எண்ணத்தை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றிவிடும். அதனால்தான் பிரபஞ்ச பேராற்றலுக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லைன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பிரபஞ்சத்திடம் நாம் இந்த ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா பண வரவிற்கு எந்தவித குறையும் நிச்சயமாக இருக்காது. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறத நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நாம் நம்முடைய ஆழ் மனதில் என்ன நினைக்கிறோமோ அதன் வெளிப்பாடாகத்தான் நம்முடைய செயலும் இருக்கும். அந்த வகையில் முழு மனதோடு எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்து இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பணவரவு உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். எந்த நேரத்தில்னாலும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இடமானது ரொம்ப அமைதியாக இருக்கணும். அதை போலவே உங்களுடைய எண்ணங்கள் ஒருநிலைப்பட்டு இருக்கணும். இதற்கு பூஜை பரிகாரம் எதுவுமே தேவை கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை தொடர்ந்து 5 நிமிடம் சொல்லிக்கிட்டே இருங்க. நிதானத்தோடு பொறுமையோடு சொல்லி பாருங்க. உங்கள் தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியாகும். பண வரவிற்கு மட்டுமல்லங்க, உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை மனதில் நினைத்து கொண்டு நான் நினைக்கிறது நடக்கப் போகிறது என்று எண்ணிக்கொண்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும், தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும், தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும். இந்த அதிசக்தி வாய்ந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியாக மாந்திரீக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், வசிய தூபங்கள் வசிய தாயத்துகள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளாலும் பிரபஞ்சத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.